Hi friends, welcome to home with vlog. இன்றைக்கி எங்கள் வீட்டில் திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஒரு vlog-ஆக எடுத்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே தான் இன்றைக்கி. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே கொஞ்சம் டிவைன்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை பிரதோஷம் எல்லாம் ஒரே நாளில் சேர்ந்து வந்திருக்கு இன்றைக்கி. மார்னிங் வந்து டே எனக்கு வழக்கம் போல் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. 6 மணிக்கு எந்திரிச்சு ஒன்றும் பெருசாக வேலை எதுவும் இன்றைக்கி வாக்கிங்கே போகல. ஏன்னா மழையாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா ஊர்லேயும் மழையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மழையாக இருந்தனால எங்கேயும் போகாமல் முதல் நாள் போட்டு வச்சுருந்த அந்த கோலத்தெல்லாம் கலைச்சிட்டு புதுசாக அந்த இடத்த கூட்டி மாப்பெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு மார்னிங் ரொட்டீன், பிரேக்ஃபாஸ்ட், குக்கிங் அது எல்லாமே பண்ணியாச்சு. வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறத தான் கவர் பண்ணியிருக்கேன். மார்னிங்கும் சரி லஞ்சும் சரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸ் வந்து போட்டு பசங்களுக்கு எல்லாமே கொடுத்தாச்சு. லஞ்சுக்கு சாதம் வச்சுட்டு மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். சாமிக்கு மத்தியானமே கொஞ்சமாக நைவேத்தியம் பண்ணுறதுக்காக பால் பாயாசம் மாதிரி பண்ணிவிட்டு பீன்ஸ் பொரியல், அப்பளம் இதோடு வந்து லஞ்ச் முடிச்சாச்சு. ஈவினிங் எல்லா விளக்குக்குமே விளக்கேற்றணும், எண்ணெய் ஊற்றி திரி போடணும், அந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. அதனால் லஞ்சை வந்து சிம்பிளாகவே முடிச்சுக்கிட்டேன். எவ்ரி ஃப்ரைடே நானே வீட்டில் ஒரு 20 to 25 மினிட்ஸில் முடிகிற மாதிரி லக்ஷ்மி பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் அதையும் வந்து மார்னிங்கே நான் வந்து பண்ணி முடித்தாச்சு. ஈவினிங் வந்து புதுசாக உருளியெல்லாம் செட் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து தீபம் ஏற்றுறதுக்கான டெக்கரேஷன்ஸ் வேலையாக இருக்கட்டும், பூ எடுத்து நேற்று போட்ட பூ எல்லாத்தையும் எடுத்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக மாற்றுறது, அந்த மாதிரி சில வேலைகள் எல்லாமே பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி நேற்றே என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத எல்லாமே ஒரு ப்ரீ ஒர்க் மாதிரி பண்ணி வச்சதுனால இன்றைக்கி எனக்கு டே வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக போச்சு. இன்றைக்கே எல்லா விளக்கையும் மேலேருந்து கீழே இறக்கி வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு போடுறதா இருந்தால் ரொம்ப டஃப்பாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளக்கு வந்து என்னால் முடிஞ்ச மாதிரி கொஞ்சம் நெய் விளக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் விளக்கு, இந்த மேஜிக்கல் லேம்ப் எல்லாமே லாஸ்ட் இயரே வாங்கி வச்சுருந்தேன். அந்த பேட்ரி லேம்ப்பு, தண்ணி ஊற்றினா எரியிற லேம்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன் நான். மத்தியானம் லஞ்ச் வந்து சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 1:45 கிட்டே இருக்கும். சாதம் போட்டுட்டு கொஞ்சமாக ரைஸு, அதுக்கப்புறம் வந்து பீன்ஸும் அப்பளமும் வச்சு என்னோடய லஞ்ச் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக மற்ற மற்ற வேலைகள் எல்லாமே நான் பார்த்துட்ருந்தேன். ஈவினிங் ஒரு 4:30 கிட்டே இந்த கோலம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இந்த கோலம் எனக்கு போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 35 to 40 minutes எடுத்திருக்கும். ஸோ எங்கே ஸ்டார்ட் பண்ணி எப்படி முடிக்கலாம், என்ன போடலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் சரி ஏதோ ஒரு சிம்பிளாக ஒன்று போடலாம், பட் அதில் கண்டிப்பாக விளக்கு இருந்துச்சுன்னா ஸோ இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு அது மேட்சாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தெரிஞ்ச அளவுக்கு போட்டுட்டு கலர் பண்ணியிருக்கேன்.
கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபத்துக்கான மாதம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ பாசிட்டிவ் வைபாக இருக்கும். வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி பார்க்குறதுக்கே அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். நைட்டு வந்து பாருங்களேன், எல்லார் வீட்லேயும் அவ்வளோ அழகழகாக தீபம் வந்து ஏற்றிருப்பாங்க. நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் நிறைய தீபம் ஏற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு உருளியெல்லாம் வந்து சிம்பிளாக செட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சாயங்காலம் சாமிக்கு படைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொரி தான். இப்போ எங்களுக்கு வந்து அவல் பொரி கிடைக்காதனால நான் நார்மல் பொரியே வாங்கி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு ட்ரை பண்ணேன். உருண்டை வந்து அவ்வளோ வராதனால அப்படியே உதிரியாகவே வச்சுட்டேன். இந்த இனிப்பு அவல் பொரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். 1.5 டம்ளர் வந்து நீங்கள் வெல்லம் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இன்னொரு கிண்ணத்தில் கரைச்சிக்கோங்க. அந்த கரைச்ச வெல்லத்தை எடுத்து நீங்கள் வந்து கடாயில் போட்டுட்டு பாகுபதம் வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணணும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு படி பொரி அந்த அளவுக்கு வாங்கியிருக்கேன். அதுக்கு நான் நல்ல வெல்லம் பாகானதும் கொஞ்சமாக எள் பொட்டுக்கடலையும் வறுத்து அதில் ஆட் பண்ணிவிட்டு பொரியையும் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தேன். நல்லா அதோடு அந்த சுகர் எல்லாமே கோட்டாகி சூப்பராக இருந்தது. உருண்டை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். பட் எனக்கு வந்து அது ரொம்ப சூடாக இருந்தனால அவ்வளோவா பிடிக்க வரல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து உதிரியாகவே நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி ஒரு 3 உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுவே போதும் அப்படின்னு. ஓரளவுக்கு கிச்சன் வேலை எல்லாத்தையுமே முடித்தாச்சு. இதுக்கப்புறம் கிச்சனில் எந்த ஒர்க்குமே கிடையாது. போயிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தீபம் வைக்கிறதுக்காக நானும் என்கிட்ட இருக்கிற ஒரு காட்டன் சாரியை வந்து வியர் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு லெனின் காட்டன் சாரீ தான் இன்றைக்கி வந்து நான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை அந்த மாதிரினா நல்ல ஒரு வெண்பட்டு சிகப்பு கலர் இல்லாட்டி இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு இளம் கலர் வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு இது கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்குமே அப்படின்னு இந்த சாரீ தான் நான் வியர் பண்ணியிருந்தேன். சாரி எல்லாம் வியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற அந்த டெக்கார் பீஸ் எல்லாமே யூஸ் பண்ணாமலே அப்படியே வச்சுருக்கோமே, சரி டைமும் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:10 ஆர் 5:25 கிட்ட நான் ஸ்டார்ட் பண்ணேன். இது எல்லாமே முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 6:10 ஆச்சு. நான் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். எப்போ திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறாங்களோ அங்கே ஏற்றுனதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட கும்பிட்டுட்டே ஸ்லோகமெல்லாம் சொல்லிகிட்டே இந்த விளக்குகள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இதில் ஒரு டிப்ஸ் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி அகல் தீபம்லாம் ஏற்றும் போது நிறைய காற்றடிக்கும். நம்ம மாடி, மொட்டை மாடி, வாசல் படியில் தானே வைப்போம் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி விளக்கு ஏற்றும் போது திரியை வந்து நல்லா திக்காக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விளக்கு வந்து நின்று அணையாமல் அப்படியே எரியும், ஜோதியாக இருக்கும். கீழேருந்து மேலே வந்து பார்க்குற வரைக்கும் கூடமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ திரியை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மொத்தமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த விளக்கு நின்று அப்படியே அழகாக எரியும். ஸோ இந்த தீபங்கள்லாம் ஏற்றும் போது நம்மளோட கஷ்டங்கள்லாம் அப்படியே பொடி பொடியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால தான் இந்த கார்த்திகை தீபத்தை அவ்வளோ செலிப்ரேஷனாக நம்ம வந்து கொண்டாடுறோம். இந்த மாதிரி நான் இந்த ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து பொறுமையாக பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு டைம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு கரெக்டான டைமிங் வந்துச்சு. அப்புறம் நான் வந்து விளக்கு ஏற்றுற நேரத்துக்கும் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கேண்டில்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நெய் விளக்கு ஏற்றிருக்கேன். அகல் விளக்கில் திரி போட்டு அதுலேருந்து எண்ணெய் ஊற்றியும் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த பேட்ரி லைட்ஸ் அந்த மாதிரி எல்லாத்தையுமே அங்கங்கே வச்சு வீட்டை அந்த அளவுக்கு நான் வந்து கலர்ஃபுல்லாக அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நான் இந்த வீடியோவில் லைட்டோட இந்த செட்டிங்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது, லைட் ஆஃப் பண்ணிவிட்டு எங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் வந்து வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தாலோ இந்த வீடியோவில் ஏதாவது ஒன்று ரெண்டு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். நான் யூஸ் பண்ணுற ஐட்டம் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது பிடிச்சிருந்தாலோ இல்லை உங்களோட சஜஷன் ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த சாரீ கலர்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி கலர் பிடிக்கும் அப்படின்னாலோ, நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த அக்சசரிஸ்லாம் உங்களுக்கு ஏதாவது பிடிக்கும் அப்படின்னா கூட நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு வந்து அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடிக்கடி இந்த பித்தளை விளக்கெல்லாம் விளக்கிறதுக்கு நேரம் இல்லை, பிசு பிசு ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை என்ன பண்ணிட்டேன்னா, காமாட்சி விளக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் எண்ணெயும் திரியும் போட்டு ஏற்றிருக்கேன். சரி, ஏன்னா ஒவ்வொரு டைமிங்கும் ஒவ்வொன்று டைமிங்கில் மாறிக்கிட்டே இருக்கும். எனக்கு எப்போ என்ன தோணுதோ அந்த மாதிரி நான் வந்து பண்ணிகிட்டே இருப்பேன். ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றுற முறை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வெளியில் இருந்து தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஏற்றணும். ஸோ அதனால் வெளியில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து வழக்கமாக நீங்கள் ஏற்றுற பூஜை அறையில் ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் சமைக்கிற அந்த சமையல் கட்டில் ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா கொல்லை படிக்கட்டு அப்படியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, கொல்லை வாசல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துலையும் நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் நிலைவாசப்படியில் விளக்கு வைக்கணும், மொட்டை மாடியில், அப்புறம் ஸ்டெப்ஸில், அப்புறம் காம்பவுண்ட் வால், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் தீபம் வச்சு வழிபடலாம். பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கி கார்த்திகை அன்னைக்கு விளக்கு போட்டுட்டு சில பேர் கண்டினியூவஸாக 3 நாள் விளக்கு ஏற்றுவாங்க. சில பேர் வந்து பரணி தீபம், திருக்கார்த்திகை, அதுக்கப்புறம் அடுத்த நாள் விளக்கேற்றி 3 நாள் கணக்கு பண்ணி முடிச்சிருவாங்க. உங்கள் வீட்டு வழக்கம் எந்த மாதிரியோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் வந்து நேத்தியும் விளக்கு போட்டிருந்தேன், பரணி தீபம் போட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கி பெரிய கார்த்திகைக்கு தீபம் வந்து நல்ல கிராண்டாக வந்து எல்லா இடத்துலையும் வச்சு செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நான் தீபம் வைப்பேன். அதுவும் நிலவாசப்பல்ல வச்சுட்டு கோலத்தில் ஒன்று 5 விளக்கு தான் வைப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லா ஃபெஸ்டிவலையும் தீபாவளி, கிருஷ்ண ஜெயந்தி, பொங்கல் எல்லாமே செலிப்ரேட் பண்ணணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவேன். அதே மாதிரி அந்த செலிப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுலையும் எனக்கு ரொம்ப விருப்பம் உண்டு. ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு நிறைய ஃபோட்டோஸ், மெமரிக்காக நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளிப்ஸும் எடுத்து வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம அந்த டைமிங்கில் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். வேலையெல்லாம் பண்ணிட்டோம்னா அப்புறம் டயர்டாகிடுவோம். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை வந்து மாற்றிடுவேன். ஸோ ட்ரெஸ்ஸை ஒரு தடவை மாற்றிட்டோம்னா திருப்பி ட்ரெஸ்ஸப் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய டஃப்பான ஒரு விஷயம். ஸோ அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே நிறைய ஸ்னாப்ஸ் வந்து எடுத்து வச்சுக்குவேன். ஸோ எங்கள் வீட்டில் அந்த பழக்கம் உண்டு. ஸோ உங்களில் யாருக்காவது அந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள். இந்த விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எடுக்கிறது. ஸோ வாங்கி வச்சுருந்தது சில விளக்குகள் வந்து தண்ணி ஊற்றின உடனே எரிஞ்சுது, சிலது எரியலை. ஸோ ஓகே, அதெல்லாமே வந்து அந்த பேட்ரியோ அந்த சென்சார் எல்லாமே வீக் ஆகிடுச்சு போல் இருக்குது. ஸோ அதனால் தேவையில்லாதது எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அது எல்லாத்தையுமே டீக்ளட்டர் பண்ண வேண்டியதுதான். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டை வந்து நான் தீபத்தால் ரொம்ப அலங்கரிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு கார்த்திகை இப்படி தான் போச்சு. ஸோ நான் வந்து லைட்டிங்லேயும் எங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். ஸோ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கும்போது இன்னும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி தீபம்லாம் ஏற்றி முடிச்சுட்டு 6:45க்கு வந்து நான் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதோட பிரதோஷம் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ பிரதோஷத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் பிரதோஷத்துக்கும் போகணும். பொதுவாக இந்த மாதிரி கார்த்திகை நாள், தீபாவளி டைமிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு வேடிக்கை பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். தீபாவளினா மொட்டை மாடி போயிட்டோம்னா நிறைய பேர் பட்டாசெல்லாம் வெடிப்பாங்க, அதெல்லாம் பார்க்குறதுக்கு பிடிக்கும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட்டில் நடங்கும்போது யார் வீட்டில் எவ்வளோ விளக்கு வச்சுருக்காங்க, எந்த அளவுக்கு அழகழகாக விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க, எவ்வளோ அழகழகாக கோலமெல்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே மாதிரி கோவிலுக்கு போகும்போது எல்லார் வீட்லேயும் எப்படி எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அது எல்லாத்தையுமே சின்ன சின்ன வீடியோஸாக எடுத்து உங்களுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கள் ஊரில் எல்லோரும் எவ்வளோ அழகாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அதுக்காக அப்படியே ஒரு வாக் போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. கோவிலில் பிரசாதமாக லெமன் ரைஸ் கொடுத்தாங்க. ஸோ அதையே சாப்பிட்டுட்டு டின்னராக முடிச்சாச்சு. டின்னர் ஒர்க் எங்கள் வீட்டில் எனக்கு எதுவும் கிடையாது. என்னோட டே இன் my life மாதிரி கூட இந்த வீடியோவை எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஃபெஸ்டிவல் டைமிங்கில் எங்கள் வீட்டில் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், என்ன சமைச்சேன், என்ன ட்ரெஸ் வியர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கம்பைண்டாக கொடுத்த vlog மாதிரி கூட எடுத்துக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட ஹோம் வித் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.